ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம விஜய் வந்து இனி நம்ம ராஜேஸ்வரியை வச்சு செய்யணும், ஏன் பொண்டாட்டியை நீங்கள் யார் வெளியே அனுப்ப அப்படின்னு பேசி ராஜேஸ்வரிக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ டைரக்டர் சாரை பார்க்குறப்ப கேட்க வேண்டியது, எப்போ பார்த்தாலும் ஹீரோயினையே அழ வச்சிட்ருக்கீங்க, எப்போ பார்த்தாலும் ஹீரோயினை வீட்டை துரத்துறதையே காமிச்சிட்டு இருக்கீங்க, ராஜேஸ்வரியெல்லாம் முக உண்மையான முகத்தை தெரிய மாட்ட மாட்டிங்களா? இனிமேட் ராஜேஸ்வரி கன்னடா கூட வேலை இல்லை, இங்கேயே டேரா போட போகிறேன்றாங்க. நம்ம ஹீரோயின் நிலமை ரொம்ப மோசம். ஆனால் எப்படா இந்த விஜய்க்கு உண்மை தெரியும், அவங்க அக்காவோட உண்மையான ரூபம் தெரிஞ்சுப்பாரு அப்படின்ற ரொம்ப ஆர்வம் எதிர்பட்டுட்டே இருக்குது. இந்த நிலையில் பார்த்தோம்னா இவளை எப்படியாவது, அதான் நம்ம வெண்பா கஸ்டடி வந்துருச்சு இல்லை, இவங்கெல்லாம் கன்னடாவில் போய் பிஸ்னஸ் எல்லாம் பண்ணுறாங்களா, கஸ்டடி வந்தால் மட்டும் போதுமா? வே நம்ம ஹீரோயினுக்காக தான் வெண்பா கஸ்டடி கொடுத்தாங்க, அது எப்போ வேணால் கேன்சல் பண்ணுவாங்க. விஜய்க்காக ஒன்றும் கஸ்டடி கொடுக்கல. அதை தெரியாமல் அறிவு இல்லாமல் நம்ம ஹீரோயினை அசிங்கமாக கேவலமாக பேசினா வசதி இல்லாதவனுக்கு இருக்கிற ஒரே விஷயம் சுயமரியாதை தான். ஸோ அதை விட்டு கொடுக்க முடியாது. எதுக்காக வந்தோமோ அந்த வேலை முடிஞ்சிச்சு, இனி இந்த வீட்டில் என்ன வேலை, நானே போயிடுறேன் அப்படின்ற அளவுக்கு பேச வச்சுட்டாங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு பேசியிருப்பாங்க. ஸோ அதனால் ஹீரோயின் வெண்பா பாப்பாவை விட்டு பிரிய முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த வீட்டு வர விட்டு வராங்க. ஆனால் அந்த வீட்டை விட்டு வெளியே வந்தாலும் நம்ம ஹீரோயினுக்கு வேறு கதியே கிடையாது. ஏன்னா அவங்க அண்ணன் வீட்டுக்கும் போக முடியாது. ஸோ நம்ம ஹீரோயினுக்கு ஒரு பிரச்சனைனா எங்கே இருந்தாலும் நம்ம மோட்டிவேஷன் அன்னபூர்ணி அம்மா வந்துடுவாங்க. ஸோ அவங்க முன்னாடி ஒன்றும் பலிக்காது. அது மட்டும் இல்லாமல் விஜய்க்கு இந்த மாதிரி விஷயம் அப்படின்றத அவங்க வேற மாதிரி சொல்லுவாங்க. அவளே போயிட்டா அப்படின்ற நிலையில சொன்னாதான் விஜயாச்சும் இதுன்னு இப்படி பண்ணிட்டாளே அப்படின்னு, அவள் வந்து அவள் வேலை முடிஞ்சிச்சு போயிட்டா அப்படின்ற மாதிரி சொன்னால் கோவம் தான் படுவார். அதை வச்சு இவங்க பயன்படுத்திப்பாங்க. அதே வந்து நாங்கள் துரத்திட்டுனா நீ யார் என் பொண்டாட்டியை வீட்டை விட்டு துரத்துறதுக்கு, உனக்கு யார் இந்த அதிகாரம் கொடுத்தாங்க, அவளை வீட்டை விட்டு வெளியே போக சொல்ல நீ யாருன்னு சொல்லிட்டு விஜய் வந்து நம்ம ராஜேஸ்வரி மேலே பயங்கர கோவப்பட்டுருவார். ஏற்கனவே ஒரு கேரக்டரை வச்சு தப்பாக பேசினதுக்கே ருத்ரதாண்டவம் விஜய் ஆடினவர் தான். ஸோ அந்த அளவுக்கு பாரபட்சம் பார்க்காம கோவப்படுவார். அதனால இவங்க ஸ்கெட்ச் போட்டு பயமாக பயங்கரமாக வேலை பார்க்குறாங்க. ஆனால் உண்மைன்றது ஒரு நாள் கண்டிப்பாக வெளியே தெரியல. அதில் அவங்க சிக்கிறப்ப ரொம்ப அசிங்கப்பட்டு நிற்க போகிறாங்க. அப்போ விஜய் இவங்களை என்ன பேச போகிறாரு, இவங்கள்ட்ட இப்படி போய் நம்பியிருக்கேன் அப்படின்னு நிற்க போகிறாரு. அது இல்லாமல் நம்ம ஹீரோயின் கூட அவர் சேர்ந்து பண்ணுறப்ப ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதாவுக்கும் வயிறு ஏறணும். இந்த மாதிரி சீக்வெண்ட்டுக்காக நாங்கள் ரொம்ப வெயிட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் டேரக்டர் சார் கொஞ்சம் சீக்கிரமாக இந்த ராஜேஸ்வரியோட உண்மையான முகத்தை காமிச்சு நம்ம ஹீரோயினை ராஜேஸ்வரியை வச்சு செய்கிற மாதிரி கொஞ்சம் காட்டுங்க. எப்போ பார்த்தாலும் இவங்களை அழுக வச்சுக்கிட்டே ஒரு சின்ன சந்தோஷத்தை கொடுத்துட்டு ஒரு பெரிய அழுவாச்சி காவியம் கண்டிப்பாக நடந்துக்கிட்டே இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.